Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம்னு கல் தோசைன்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான பருப்பு இல்லாத இன்ஸ்டன்ட் sambar செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது டக்குன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேங்க. இதை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிற இந்த sambar பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். 5 பேருக்கு நம்ம வந்து ஒரு 4 உருளைக்கிழங்கு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்தால் போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக ஒரு குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் செய்கிற சாம்பாருக்கு தகுந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய பல்லு பூண்டு 4 சேர்த்துக்கோங்க. சின்ன பல்லு பூண்டு ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்துட்டு நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக 2 எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்ல பழுத்த நாட்டு தக்காளியை ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த தக்காளியை அது கொஞ்சம் நல்லா புளிப்பான தக்காளியை சேர்த்து நல்லா சுவையாக இருக்கும். நம்ம புளிப்புக்குன்னு புளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, தக்காளியில் இருக்கிற புளிப்பு தான். அதனால் கொஞ்சம் தக்காளி புளிப்பாக சேர்த்துக்கோங்க. கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த தக்காளிக்கும் வெங்காயத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வேகிற அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml தண்ணி இருக்கும், இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா கொலைய வெந்து வரணும். ஒரு 5 விசில் வரட்டும், பார்க்கலாம். விசில் வர டைமில் இந்த பருப்பு இல்லாத சாம்பாருக்கு தேவையான மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துனா போதுங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். அது கூடவே ஒரு 10 10 வெந்தயம், வெந்தயமும் அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ரொம்ப கசப்புத்தன்மை வந்துடும். ஒரு 10 வெந்தயம் மட்டும் சேர்த்துட்டு இந்த நம்ம சேர்த்துன செலவு பொருள் எல்லாமே நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்துக்கலாங்க. இதெல்லாம் லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட காரத்துக்காக 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வெங்காயம் வேக வைக்கும்போது 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த வரமிளகாய் ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. பெரிய மூடி தேங்காயில் ஒரு 1/4 மூடி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சின்ன மூடி தேங்காயாக இருந்தால் ஒரு அரை மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தேங்காய் நல்லா உதிரி உதிரியாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு அதை ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக இப்போ ஒரு 5 விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் நல்லா மசிய வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். உருளைக்கிழங்கு அழுத்தும் போது அப்படியே மாவு மாதிரி நல்லா கொலகொலன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த வேக வச்ச தண்ணியை மட்டும் தனியாக எடுத்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் அடிச்செடுக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. அப்புறம் இந்த parupilla sambar வலுவலுன்னு இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து அங்கங்கே தட்டு பாடுற மாதிரி பல்ஸ் மோடில் ஒரு டைம் 2 டைம் அடிச்சிடுங்க. இல்லைன்னா பருப்பு மத்து வச்சு கூட நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடிச்சு எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதியும் சேர்த்துக்கலாம். இல்லை சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் விழுத சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம இது கூட அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவும் சேர்த்துக்கலாம். வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மசாலாவும் சேர்த்துக்கலாம். நம்ம இது கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே 5 விசில் விட்டு வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் விழுது சேர்த்துனதுக்கப்புறமா உடனே அந்த அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். எனக்கு இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் உப்பு சேர்த்துட்டு திரும்பி பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த sambarக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. பத்தலைனா சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மாதிரி தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லித்தழை தூவி இறக்கினீங்கன்னா சூப்பரான சுவையான பருப்பில்லாத sambar ரெடி. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான பருப்பில்லாத sambar ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.